இனிய முன்னூற்று எண்பத்தி ஆறுவது சென்னை நாள் வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அல் மை யூடியூப் ஃப்ரண்ட்ஸ் இனிய முன்னூற்று எண்பத்தி ஆறுவது சென்னை நாள் வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அல் மை யூடியூப் ஃப்ரண்ட்ஸ் இனிய முன்னூற்று எண்பத்தி ஆறுவது சென்னை நாள் வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அல் மை யூடியூப் ஃப்ரண்ட்ஸ் இனிய முன்னூற்று எண்பத்தி ஆறுவது சென்னை நாள் வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அல் மை யூடியூப் ஃப்ரண்ட்ஸ் இனிய முன்னூற்று எண்பத்தி ஆறுவது சென்னை நாள் வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அல் மை யூடியூப் ஃப்ரண்ட்ஸ் இனிய முன்னூற்று எண்பத்தி ஆறுவது சென்னை நாள் வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அல் மை யூடியூப் ஃப்ரண்ட்ஸ் இனிய முன்னூற்று எண்பத்தி ஆறுவது சென்னை நாள் வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அல் மை யூடியூப் ஃப்ரண்ட்ஸ் இனிய முன்னூற்று எண்பத்தி ஆறுவது சென்னை நாள் வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அல் மை யூடியூப் ஃப்ரண்ட்ஸ் இனிய முன்னூற்று எண்பத்தி ஆறுவது சென்னை நாள் வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அல் மை யூடியூப் ஃப்ரண்ட்ஸ் இனிய முன்னூற்று எண்பத்தி ஆறுவது சென்னை நாள் வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து.